திருச்சிற்றம்பலம். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அரியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னாயன்னா முன்னம் தீசேர் மெழுகோப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயிழுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வன்னெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். திருச்சி.
தோழியே, ஒரு பெண் அடையும் உயர்நிலை தாய்மை உறக்கம் நீக்கி எழுந்து அன்றாட குடும்ப கடமைகளை சிறப்புற மேற்கொள்வது தானே. அவ்வாறு தாயாகும் முன்னேயே பழகிக் கொள்வதில் தானே பெண்ணின் பெருமை விளங்குகிறது. நீதான் சிவபெருமானை எப்படியெல்லாம் போற்றி வாழ்த்துவாய், தேவர்களின் சிந்தனைக்கெல்லாம் ஆட்படாதவன், மிகுந்த புகழுடையவன் என்றெல்லாம் சொல்லி மகிழ்வாயே. நீ சிவ அடையாளங்களான திருநீறு ருத்ராட்சம் அணிந்தவர்களை கண்டாலே இருகரம் கூப்பி சிவ சிவ என்று துதித்து கண்களில் நீர் பணிக்க நெகிழ்வாயே. அந்த பரம்பொருளை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என்று பக்தியுடன் கொண்டாடும்போது அப்படியே தீயிலிட்ட மெழுகு போல உள்ளம் உருக பக்தியில் கரைந்து போவாயே. ஆனால் இப்போது அந்த சிவன் எனக்குரியவன், என் தலைவன், இனி அமுதன் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் பாடி கொண்டாடும் போது நீ கொஞ்சம் அசைந்து கொடுக்காமல் இருக்கிறாயே. இந்த உறக்கத்துக்கு காரணம் என்ன? மென்மையான பெண் மனம் இவ்வாறு பக்தியற்று இறுகி போகலாமா? நமச்சிவாய என்று ஒலி கேட்டாலே சிலிர்த்து கொள்ளும் நீ இப்போது சலனமின்றி இருக்கிறாயே. மார்கழி பனியை சாக்காக சொல்லி இறை தரிசனத்தை தட்டி கழிக்கலாமா? இந்த பனிக்காலத்தில் அதிகாலையில் எழுந்து பழகினால்தானே பிற காலங்களில் இதே பழக்கம் கைவரும். அது நாள் பூராவும் உற்சாகம் தருமே. கூடவே ஈசன் ஸ்மரணை விழுங்கும் போது என்ன கவலை? அற்ப தூக்கத்தை தியாகம் செய், எழுந்து வா பெண்ணே.